என்னது, நீங்க வீட்டுல பொண்டாட்டியா அம்மாவா இருக்கிறதுக்கு சம்பளமா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்காக என்ன சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கொடுக்கலாம் சார்.
எவ்வளவு?
தேர்ட்டி தௌசண்ட். ஒரு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ்னு தேர்ட்டி தௌசண்ட் கொடுக்கலாம்.
எவ்வளவு?
தேர்ட்டி தௌசண்ட். ஒரு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ்னு தேர்ட்டி தௌசண்ட் கொடுக்கலாம்.
ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு ஒன் லேக் கொடுக்கலாம்.
இது நம்ம நிவாரண தொகை கேட்கிற மாதிரி இருக்கு.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சார் நான் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கேட்பேன்.
ஐயாயிரம் ரூபாய்.
ஆமா.
என்ன கணக்கு?
எல்லாம் மனக்கணக்கு தான்.
வீட்டு வேலைக்கு இல்ல, இந்த சமைக்கிறது, துவைக்கிறது, வீடு துடைக்கிறது, அதெல்லாம் வந்து என்னோட குடும்ப பெண்ணுன்ற இதுல கேட்பேன். இந்த மன உளைச்சலுக்காக கேட்பேன் அந்த அஞ்சாயிரம். ஆமா.
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்து சமையல் பண்ணி அப்படின்னு பண்ணும்போது இவர் படுத்துக்கிட்டு செல்லுல அந்த என்னென்னவோ விளையாடிட்டு இருப்பாங்க. அது நேச்சுரல், நான் போய் சொல்லல, இது உண்மை. படுத்துட்டு இருப்பேன், நான் எழுந்து அலாரம், அதுல கூட அந்த பாத்திரங்கள் ஒரு சத்தம் கேட்க கூடாது நடுவுல அவருக்கு.
ஓ,
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்து டீ போடணும். ரெண்டு முறை டீ போட்டோம்னா பிள்ளைங்களை எழுப்பணும். எழுந்து ஒரு சலனமும் இருக்காது. நானும்
வெளியே வா, மம்பட்டி இருக்கு நடுமண்டு தொடக்கம்.
கிளம்பணும், நானும் கிளம்பணும்.
நீங்களும் வேலை பாக்குறீங்க?
வேலை பாக்குறேன் நானும். அவரா மாதிரி ஈக்குவலா சம்பாதிக்கிறேன்.
அதான் அந்த பேச்சு.
அந்த டைம்ல இவர் பண்ற சேட்டையை பாத்தீங்களா?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இவங்க பேசல சூப்பரா பேசுறாங்க, கேமரா பார்த்தே தான் சொல்றாங்க. இவர் பண்றதா?
இல்ல இல்ல, அவர் இருக்காரு.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
சிங்க குட்டி இங்கதான் இருக்கா?
என்ன அவன் பொண்டாட்டி உன்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போகுது, பாத்துட்டு பேசாம இருக்க.
சத்தம் போட்ட உடனே எழுந்து வருவாரு. என்ன சத்தம், என்ன எல்லாரும் செய்யாத வேலையை நீ செஞ்சுட்டு இருக்க வீட்டுல அப்படின்னு கேட்பாரு. அந்த மன உளைச்சலுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் போதும். ஏன்னா அப்பப்ப ட்ரீட்மெண்ட் பாத்துப்பேன் நான்.
போப்பா, நானே பீடி வாங்க காசு இல்லாம எட்டனா களம் நடந்திருக்கேன். சில்லற காசு வேணுமா? சில்லற காசு.
என்ன இடியே விழுந்தாலும் கம்மு நிப்பாரு. அவனுங்க கத்துவானுங்க. ரெண்டு பெரிய வந்து டென்த் படிக்கிறான், சின்னவன் ஃபோர்த்
நீங்க வீட்டுல பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் போல இருக்கே.
அதான் மன்னா, அதேதான்.
கேப்பே இல்லையம்மா. இல்ல
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஹஸ்பண்ட்க்கு நான் செய்யற வேலைக்கு எனக்கு ஃபைவ் தௌசண்ட், பையனுக்கு செய்ய வேலைக்கு டென் தௌசண்ட்.
ஏன் பசங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கு, டபுள் அமௌண்ட்?
பையன் படுத்துற பாடு ஜாஸ்தி சார் ரொம்ப.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்காப்பா. என்ன கணக்கு ஐம்பதாயிரம்?
என்ன கணக்கு நான் கேக்குறேன்?
அவன் கூட கத்துறதுக்கு மெயினா எனக்கு முக்காவாசி ஜாஸ்தி எனக்கு தேவைப்படுது.
ஓகே.
சோ அதனால அவனுக்கு ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா.
ஃபைவ் தௌசண்ட் போதும். ஆனால் நான் வேலைக்கு ஒரு ஜாப் இப்போ ஆஃபர் வந்தது, அது ஐம்பதாயிரம் சம்பளம். அவர் வேணான்னு சொல்லிட்டாரு.
என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே வேலைக்கு போறேன்னு சொல்லுவேன். இந்த
அவர் ஒருத்தர்
ஆக்சுவலா நியாயப்படி ஐம்பதாயிரம் கொடுக்கணும், இருந்தாலும் பரவாயில்ல ஐயாயிரமாவது கொடுங்கங்கறீங்க.
ஐம்பத்தஞ்சாயிரம் தரணும். ஐம்பதாயிரம் போச்சு அந்த ஜாப்.
நான் தெளிவா இருக்காங்க.
இதெல்லாம் கம்மி சொல்லப்பா, போக போக பாரு எங்க சாதனை.
நான் நினைச்சேன் ஐம்பதாயிரம் வேலையை விட்டு கொடுத்தேன் ஐயாயிரமா கொடுக்க சொல்லியா அப்படின்னு சொல்றாங்கன்னா ஐம்பது பிளஸ் அஞ்சு ஐயாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம்.
போடி இவள நானே கஞ்சிக்கு நாயா அலையிறேன், இதுல இவளுக்கு கஞ்சி ஊத்துமாப்ல கஞ்சி.
ஆனா அவங்க கேட்டது ஏன் இருக்கு, நான் ரெண்டு வேளை தான் சமைக்கிறேன், சோ ஐயாயிரம் ரூபாய் போதும். அப்ப நான் நினைச்சேன் ச்சே அப்படின்னு. அடுத்து போட்டீங்க பாருங்க ஒரு குண்டு, ஐம்பதாயிரத்துக்கு ஒரு சம்பளம் கிடைச்சிச்சு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஃபேஷன் டிசைனரா இருக்கும், குக்கிங் குக் பண்ற குக்கா இருக்கும், எல்லாரையும் பாத்துக்கிற விஷயமா இருக்கும், ஈவன் டூ வீலர் டிரைவரா கூட இருக்கும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்லா விவரமா பேசு.
சோ வந்து நிறைய ஒர்க் பண்றோம், மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும், இல்ல நைட் வரைக்கும், நெக்ஸ்ட் டே என்ன பண்றோம்ன்ற யோசிக்கிற வரைக்கும் எவ்வளவு ஒர்க் பண்றோம்.
ஆமா, அதுக்கு என்னப்ப
உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கலாம்? நீங்க எல்லா வீட்லயும் எல்லா பெண்ணுமே இந்த ரோல் எடுக்கிறாங்க.
கண்டிப்பா ஒரு லட்சம் ரூபாய் கேட்கலாம் சார்.
ஆனா நியாயமா ஏதாவது கேளுங்க ஒரு அமௌண்ட். ஒரு லட்சம் ரூபாய் கொஞ்சம் அதிகமா இல்லையா?
Don't worry, அது முடியாதுன்னு நானே சொல்லிட்டேன், நீங்க ஏன் கோபப்படுறீங்க?
டாட்டர் வந்து நான் மெடிசன் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன் நான். அவங்களுக்கு வந்து இப்ப நான் வந்து ஜென்ரலா நான் ஒரு நான் வந்து ஹோம் மேக்கரா இருக்கிறதுனால இப்ப அவங்களுக்கு ஃபுல் டைம் பாத்துக்க முடியும்.
ஓ, நீ அப்படி வரியா?
பாத்துக்க முடியும், அவங்களை வந்து ஃபுல்லா கைட் பண்ண முடியும்.
ஆஹா,
ஃபுல் டைம் நான் அவங்களுக்காக என்னோட சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் நம்ம பாக்குறோம். நம்ம
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அந்த டைம்ல நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வாங்குற சீட்டை நாங்க வந்து படிக்க வச்சு வாங்கிடுறோம் இல்லையா?
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ஆசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன். கொய்யால கொய்யா.
கொய்யா
ஃபைவ் தௌசண்ட் போதும் சார். மெயினா அவரை கவனிச்சுக்கிறதுக்கு த்ரீ தௌசண்ட் ஆகும் சார். என் பசங்களுக்கு வந்து தௌசண்ட் கூட போதும். அவருக்கு தான் ஒரு டேப்லெட் கூட நான் தான் எடுத்து கொடுக்கணும்.
ஏன் இப்படி பாக்குற?
பசங்களை கூப்பிட்டு போறது வர்றது, மார்க்கெட் போறது, இந்த பக்கம் எலும்பு தேயுதுங்கிறாங்க சார். வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி இதுக்கப்புறம் திரும்ப முடியல சார் கழுத்தை.
திரும்பி திரும்பி சொல்லதான் முடியும், திரும்பி பார்க்க முடியாது.
ஆனா ஆபீஸ்க்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வீட்டுக்கார போயிட்டு வந்து வந்துகிட்டே இருக்காரு. அது
அது அவங்க தலையெழுத்து சார்.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
மாட்டினாடா மனச.
பசங்களை பாத்துக்கிறதுக்கு பத்தாயிரம், சமையல் பண்றதுக்கு பத்தாயிரம், இந்த வீட்ல வாட்ச்மேன் வேலை பாக்கணும் பாத்தீங்களா?
பசங்களை பாத்துக்க பத்தாயிரம், சமையலுக்கு பத்தாயிரம்.
வராங்க போறவங்க, யார் வராங்க யார் போறாங்க, இபி காரு பதில் சொல்றதுக்கு ஒரு பத்தாயிரம்.
வர்றவங்களுக்கு பதில் சொல்றது போறது, நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன்
மொத்தம்.
அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
தெருவுக்கா போறேன்.
அதுக்குள்ளயா இன்னும் நாள் இருக்கு.
எனக்கு அவரோட வேலைன்னு எனக்கு எதுவுமே கிடையாது. என்ன எதுக்குமே அவர் என்ன சார்ந்து எந்த வேலையும் இல்லை. எல்லா வேலையும் அவரே பண்ணிப்பாரு. என் வேலையும் ஏதாவது செய்வாரு.
சரி.
வாடி என் கரீனா சோப்ரா.
ரெண்டு பிள்ளைங்க, இவங்க கிட்ட கத்துறதுக்கு நான் ஒரு லிட்டர் எருமை பால் குடிக்கணும் சார்.
பசும்பால் குடிச்சாலும் போறாது சார், ஒரு லிட்டர் எருமை பால் குடிக்கணும். அதுவும் எங்க வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் வந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ். என் பேக் போச்சு, என் கழுத்து போச்சு, எல்லாமே போச்சு, என் கலர் போச்சு, எல்லாமே போச்சு.
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு,
போச்சு, எல்லாமே போச்சு. பொத்தி பொத்தி வச்சிருந்த கலரு எல்லாமே போச்சு. மெயின் என் பர்சனாலிட்டி போச்சு சார். ரொம்ப ஃபீல் பண்றேன் சார் நான்.
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு.
ஹானஸ்டா சொல்றேன் சார், என் பர்சனாலிட்டி ரொம்ப போச்சு சார். நான் இவங்க சொன்ன மாதிரி அதிகமா கேட்கலாம், பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் சார் எனக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
துணி துவைக்கிறதுக்கு hundred rupees sir, daily base சொல்றேன் நான்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அப்புறமேட்டுக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு ஐம்பது ரூபாய்.
நெக்ஸ்ட்.
டெய்லி வீட்ல பெருக்கி துடைக்கிறது அந்த இதுக்கு ஐம்பது ரூபாய். அதனால ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய். முப்பது நாள் போட்டீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்.
ஆறாயிரம் ரூபாய்.
நெக்ஸ்ட்.
இப்ப ஃபெஸ்டிவல் சீசனா வரும்னா வீடு துடைப்போம், இந்த மாதிரி கிளீனிங் அந்த மாதிரி இருக்கும். அந்த இதுக்குன்னா ஒரு மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய். அப்ப ஆறாயிரம் பிளஸ் ரெண்டாயிரம் எயிட் தௌசண்ட்.
ஏய், என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற? போட்டேன் வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறி.
இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
பயங்கர ஷாக் இருக்கு சார். நம்ம கணவர் நம்மளோட குழந்தைங்களுக்கு வேலை செய்யறதுக்கு யாருன்னா காசு கேட்பாங்களா?
அக்கா கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க.
மணி கொடுத்து வாங்க முடியாது இல்லையா? எந்த அன்பையும் வந்து விலை முதி விலை வந்து பிரைஸ்லெஸ். அதனால வந்து எனக்கு அதனால இந்த லைன்
என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அன்புக்காக கேட்கல, பாசத்துக்காக விலை போடல. ஃபெஸ்டிவல்ல டைம்ல வீடை க்ளீன் பண்ணணும், அது யாரோட வேலை? நம்ம வேலை. ஏன் அதுல பங்கெடுத்து கூடாதா?
அட நாரப்பயிர, இவன் நேரம் பண்ண அக்கப்போர் பத்தாதாடா.
ஒட்டட வாயில விழுங்க. அவரு டைனிங் டேபிளுக்கு நேராகிற ஃபேன்ல அப்படியே பாப்பாரு. அவர் பெட்ல மல்லாக்கா படுக்கும் போது அந்த ஃபேன்ல இருந்து ஒட்டட விழும்.
மேடம்
நான் ஒரு ஆள் வெயிட் பண்ணுங்க. நான்
நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இத நீ வாழ்க்கை பூரா அனுபவிக்கணும். என்ன விட்டுறாங்க அப்பா.
வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு ஆள் மல்லு கட்டி மல்லு கட்டி மல்லு கட்டி இடுப்பெல்லாம் வலிக்க எடுத்து துவச்சி கிளீன் பண்ணி பெட்ஷீட்டுங்களை துவச்சி.
டயர்டா எனக்கா? நெவர்.
ரெண்டே வேலை செய்வார். வந்து கடகன்னு ஒரு துணி எடுத்து அவ்வளவுதான் தொடச்சாச்சு. அது உங்களுக்கு பிடிக்குமா? நல்லா
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நல்லா புரிஞ்சுங்க. பாசத்துக்கு போட்டு வேலை வாங்குற பழைய டைலாக்கே வேணாம்.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
அங்க சம்பளம் கேட்கல சார். சம்பளம் நாங்க கேட்கல சார். அதுக்குள்ள ஒரு நிமிஷம் இருங்க. நான்
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வரக்கூடாது.
பதினஞ்சு நிமிஷம் இந்த பசங்களை பாத்துக்கோங்கன்னு சொல்லி நான் விட்டுட்டு போறேன். அடுத்த வார்த்தை, நான் வேணா கூட நூறு ரூபாய் தரேன், அவன் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்டு நீ நீ நீயே கூட்டிட்டு போயிட்டேன். அப்படி
யார் சாமி இவன்? எங்க இருந்து வந்திருக்கான்?
இவன் இருந்தா ஐயோ இவன் உன்னை விட்டுட்டு இருக்கவே மாட்டான், அழுதுருவான், ஏங்கி போயிடுவான். அப்படி சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
Is that that can be replaced by a salary? ஒரு salary கொடுத்துட்டா உங்களுக்கு ரெகக்னிஷன் இல்லாம இருந்தாலும் பரவாயில்லையா?
ப்ளீஸ் கொஞ்சம் தமிழ்ல சொல்லுங்க ப்ளீஸ்.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஹர்ட் ஆகுறதால இவங்க சந்தோஷப்படுறாங்கன்னா அது உண்மையில நல்லா இருக்குமா?
இப்ப சொன்னியே இது கரெக்ட்.
மேம்
சொல்லல, அவர் கால் இல்ல, அவர் கால் மேல கால் போட்டு போனை நோண்டுவாரு. நான் புள்ளி இடுப்பு மேல வச்சுட்டு தோசை ஊத்தணுமா? என்ன மேடம் நியாயம் இது? வந்து தியாகம்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
இல்ல, தியாகம் தியாகம்னு எத்தனை வருஷம் சொல்வீங்க? கொஞ்சம் மாத்தி போடலாமே, என்னதான் நடக்குதுன்னு பாப்போமே.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு நீ.
கேட்டு பாப்போமே, கொடுத்துதான் என்ன நடக்குதுன்னு பாத்துருவோம் ஒரு தடவை அப்படின்றதா, வேற ஒண்ணும் இல்ல.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
மென் அண்ட் சொசைட்டி கட்டாயமாக பெண்ணினுடைய ஒரு ஹோம் மேக்கருடைய ஹார்ட் ஒர்க்கை ரெக்கக்னைஸ் பண்ணித்தான் ஆகணும்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.